அனைவருக்கும் வணக்கம். நம்மள தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஹார்பர் பீச் தான் வந்திருக்கோம். என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ராடில் இற தூண்டி போட போகிறோம், வீச்சு தூண்டியும் போட போகிறோம். சாலை வாங்கியிருக்கோம், அதை வச்சு உள்ளே போட்டு வைப்போம். அங்கே பாருங்க, ஆல்ரெடி பிடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு முரல் சைஸ் முரல் அடிச்சுது, அதுவும் போச்சு. என்ன மீன்லாம் பிடிக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதான் ப்ரோ போட்டு அவர் மெதை போட்டிருக்காரு, நான் மெதை போடல, அவ்வளோதான். உள்ளே போய் போட்டு பார்த்துருவோம்.
என்ன அடிச்சிட்டா? போட்டவனே அடிக்க. என்னது சைஸா? அத்துறாம அத்துறாம. ஏ நாங்கள் போட்டதே எனக்கு தெரியாது. ஏ ஆமாம், சைஸு சைஸ் தான். ஏ அந்த விட்டு விட்டு. அத்துறாம அத்துறாம. அப்படியே அப்படியே பார்த்துங்க பார்த்துங்க பார்த்துங்க. ஐயோ கண்ணு தெரியலையே, ரோலிங்கில் தான் இருக்கு.
அட்டியே வருங்க
சார், நல்ல சைஸு.
மொத கொட்டை மோதிர கொட்டி வெளியே போட்டுருமா?
ஆ ஆ போய் போட்டு வாங்க. ஏ ஓ, அடுத்தடி. ஓ எங்க காட்டுங்க. ஏலா, இதுவும் நல்ல சைஸு. ஏ அங்க அவங்கள பார்த்துட்டு இருந்தா இங்கே எடுக்காம விட்டானே. சார்
அதான் ப்ரோ, ஒரு 2 நிமிஷம்.
ஏ நல்ல சைஸியா?
பையன் நாலு பரவாயில்லடா, கைப்பில பெருக்கி உள்ள போடுறா.
ம் ம் வாங்க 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 வாங்க. அண்ணன் போடுற இடத்த பாரு.
பையன் நாரிடும்.
நார்தான் நாட்டு, நமக்கு மீன் தான் வேணும்.
இங்கே பாருங்க, நம்ம குத்துற இப்படி தான் குத்துறோம். ஒரு குத்து குத்தி அவ்வளோதான், முழுசாக தான் போடுறோம்.
ம் போட்டோன்னே அடிச்சுட்டு இங்கே. ஐயோ ஐயோ, போட்ட கொச்சாம்பாறையா?
அது மஞ்சப்பாறை.
தெரியாம சொல்லிட்டேன் சங்கரி, என்ன மன்னிச்சுக்க. ஆமா, வெயிட் இல்லை ஒன்றும் இல்லைன்னோம். ஆமாம், அவன் மீனுக்கு ஒரு அடையாளத்தை போட்டு விட்ருங்க, வாயை கிழிச்சு விட்ருங்க.
என்ன இப்படி அடிக்குது?
போட போட அடிங்க.
என்ன போற?
எப்படி தெரிஞ்சது உனக்கு?
இழுக்கு கட கட கடன்னு கையை பிடிச்சி இழுக்கு. சபிக்கு போட்டு அடிக்க மாட்டுக்கா.
சபைக்கு போட்டு அடிக்க.
நான் எல்லாரும் பிடிச்சிட்டாங்க, நீங்கள் மட்டும்தான் பாக்கி. ஏ அடிச்சிட்டாரா? ஏ அடிச்சிட்டீங்களா இல்லையா? அடிச்சிட்டிங்களா? நீங்கள் மட்டும்தான் பாக்கின்னா இருக்கா சைஸா? ஏ அந்த வந்துட்டு வந்துட்டு 2 கிலோ 2 கிலோ போட்டு போட்டு என்ன பார்த்து பார்த்து 2 கிலோ துட்டிக்க துட்டிக்க. சார் தெரியாமல் சொல்லிட்டேன், உங்கள்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏ ஐயா கடி இருக்கா?
ஆமா கடிக்க அடிச்சு நான் இழுத்துட்டு
இழுத்துட்டா? ஏ மாட்டவே இல்லை, கதையாக விட்றியே.
இந்த பாருங்க, இந்த வருது பாருங்க.
எங்கே? ஏ எங்கேயா? ஆமாம் அந்த இருக்கு.
வரேன் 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 வரேன்.
இந்த ஒரு 3/4 கிலோ தூக்கு, 3/4 கிலோ தூக்கு, 3/4 கிலோ. ஏன்னா இது சபிக்கையில் கடிக்காதாப்போ.
சபிக்கல கடிக்க மாட்டேங்க. மீன் நிறைய கள்ளப்பட்டு
ம்.
நிறைய அந்த இவரை தான் சொல்லணும். இந்த கண்ணாடி போட்டிருக்காரு பாருங்க, சங்கர், கூலி சங்கரி, கூலி சங்கரி, கூலி சங்கரி. சுத்த முடியல, வளர்ந்துட்டு மீன்.
ஏ அப்பா, இந்த குட்டிக்கு தான் இந்த
கிட்டத்துல இதுல நின்றுச்சு.
ம்.
நம்ம எதா இருந்தாலும் ஒரே இழுவதான். கரை வந்து சேரணும் அவன். சபைக்கு பாருதான், ஒன்றும் பெருசுலாம் கிடையாது. ஏதோ நம்ம முத தடவை போட்ட உடனே கொஞ்சம் சைஸ் அடிச்சுட்டு அது கண்ணு தெரியாம வந்து கடிச்சு.
வேற அடிச்சா
ஆமா
எழுதா? எப்படி பார்த்து சொன்ன? எவ்வளோ?
அடிய கேளு.
என்ன என்ன இது என்னது காட்டுங்க.
ஏய் பால் தூக்கு தல பட்டது வேற. அதுல
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பால் தூக்கு அடி அடி இல்ல
ஏழு
இல்ல சட்டையிட்ட போடல, முதுல ஒளிர வேண்டாம். வச்சுக்கோ, நீ வச்சு, நீ வச்சு சீக்கிரம் எடுத்துட்டு தாங்களே.
ஆ.
மீன் போறதுக்கு முன்னாடி தாங்கடா. அந்த பாருங்க, இதெல்லாம் சபிக்க இதுல நிக்காது, வலையில நிக்காது.
ஏ அந்த ஒரு சைஸாக கேளு, சரியான சைஸு. ஐயா கவனிக்கலையா?
எழுதுதான் போல நினைச்சேன்.
உள்ள ஏறிடு, நல்ல ஏறு. எங்க இருக்கு? ஆமா அந்த.
இந்த பாருங்க, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, இந்த இருக்கு.
ம்
அடிகளி அடிகளி போட் போட் போட். தெய்வ கடியில.
ம்.
அது எங்க அண்ணன் இருந்தா மட்டும்தான் அந்த வீடியோ கிளாரிட்டி நீங்க கேட்கற அளவுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா அந்த மீன் குதிக்கிறது, ஜம்ப் பண்றது, தப்பிக்கிறது எல்லா காட்சியும் இங்க கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. நமக்கு இந்த சைஸ் பாரம்பிட்டாலே போதுமானதுதான்.
இதுவே இந்த இழுவு இருக்குன்னா அரை கிலோ சைஸ் அடிச்சுன்னா என்ன இழுவு இருக்குன்னு பாருங்களேன். ஃபீலிங் வேற லெவலில் இருக்கும். நம்ம என்னதான் ராட்டில் மீன் பிடிச்சாலும் ஆன்லைனுக்கு ஈடுணையே கிடையாது. நான் ஒத்துக்குவேன் அதை. நம்ம பெருசு பெருசாக பிடிக்கலாம், இருந்தாலும் அந்த சின்ன சின்ன மூமெண்ட் வந்து மறக்க முடியாது. தலாட்ட கேட்டாலும் அதே சொல்லுவார். தலை நிறைய ஃபீல் அனுபவிச்சு.
<laughs>
கவர் கிழிஞ்சு விழுந்துரும் நினைக்கிறேன்.
அடிச்சிட்டாரியா? அடிச்சிட்டாரியா திமிங்கலத்தை?
திமிங்கலம் இல்ல, இப்ப பிடிச்ச சைஸா இருக்கும் நினைக்கிறேன். அந்த வருது இல்ல,
இந்த அதே சைஸ்.
லேசா ஊக்கு
ஏ தூங்குங்க தூங்க.
லைட் அடி கொஞ்சம் வாய் கிழிஞ்சிடும். என்னதுல வேண்டாமா? இல்ல நாங்களே கறிக்கு தானே பிடிக்கும்.
ம் ஏடா பிடிச்சிட்டானா தம்பி?
ஏரி எப்படி
அடிச்சிட்டா? ஏ அடிச்சிட்டா? ஏ கண்டினியூஸு.
பெரிய பீஸ் 1 கிலோ
1 கிலோ. 7 கிலோ.
7 கிலோ.
7 கிலோ. உள்ள எத்தனை கிலோ என்ன காட்டுங்க. மற்ற மீன்லாம் காணோம்.
அதை கடையில் போடணும். அங்கே உள்ள போகணும், வெளியே கொண்டு கடையில்.
ம் ம் இல்லை தம்பி, மீன் சைஸை பார்த்தியா? 7 கிலோ. வேற யார் கட்டிக்கு? ஆ சதாம் ப்ரோ தான் லீடிங்கில் போயிட்டுருக்காரு.
வந்துட்டேன். எங்க திமிங்கலமா?
அந்த பக்கம் அடிக்கான். அடிச்சிட்டா? சுனா பணம் எங்கடா இருக்கான்? எந்த இருக்கான்? பேசு.
நல்லா ரீசன்ட் சைஸ்.
ம் இந்த மாதிரி மாட்டினாலே போதும்.
இந்த மாதிரி மாட்டாலே போதுங்க. பாருங்க, நம்ம கையில வச்சு காட்டுறோம் பாருங்க. இந்த சைஸ் பாறை நமக்கு போதுமானது தான். ஒன்றும் ரொம்பலாம் இல்லை, ஒரு 10 மீனுக்குள்ளே இருந்தாலே போதும், குழம்பு வச்சிடலாம்.
எது? ஏ அப்பா திமிங்கல முறையிலப்பா கொண்டு போறாரு.
அவ்வளோ மீன் இருக்குல்லையே கிடக்கு. அதானே விழுந்து விழுந்துருங்களா? அதான் கேட்டேன்.
தம்பி அடிச்சிட்டியா? இந்தா.
அதான்
என்னது?
பெரிய மீன் இருக்குது. என்ன கால் தலை காலுக்குள்ளே வருது.
ஏ சுரா, பால் சுறா,
எங்க ஏ
பால் சுறா, பால் சுறா.
ஆமா பால் சுறா. ஏ சுறா குட்டி கலரை பார்த்தா அப்படிதான் இருக்கு.
ஏய் இல்ல
என்ன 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 ஏந்திர போது.
இல்ல, என்ன ஓட்டம் ஓடுதான்?
யோ பச்சை கிளி பாவையா. யோ பச்சை கிளியை காலி பண்ணிக்கிறாய்யா.
ஏய் என்கிட்டயே வராதப்பா.
ஏ கலர் சூப்பரா இருக்கு. என்ன என்ன யோ டேங்க் கிளீனரியா? சி இல்லையா? ஏன்னா இது என்னதுண்ணே?
கேளு,
தேலியா இது? பரவாயில்லையே. ம் சார் என்னது கேட்ச் அண்ட் ரிலீஸா?
வேற என்ன செய்ய இதை வச்சு? ஆனா புட்டு செஞ்சு சாப்பிட்டோம். போன ரவுண்டு சதாம்பரம் வந்து மீன் பிடிச்சிருந்தாரு, அதை புட்டு செஞ்சு சாப்பிட்டோம். ஒரே புட்டு செய்யறது அதுன்னு சமைக்கிற வீடியோ போட்டா நீங்க உங்களுக்கு போர் அடிக்கும்ல. நீ மட்டும் ஒத்தேல திங்கப்பா, எங்களுக்கு கொடுக்காம வயிறு வலிக்க போகுது அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, அதனாலதான் அதை போடலை. இதை உள்ள விட்டுருவோம். ரெடி, 1 2 3.
ம் கேட்டலாம்.
கையில குத்திடுவான்ல.
ஆமா ஆ இப்போதான்
பாருங்க பையோட நிலைமையை பாருங்க. பைக்கில் அள்ளி போட்டிருந்தோம். நீங்க உடனே சொல்லி, ஏ பைக்கில் அள்ளி போட்டால் பைக்கில் தான் ஆகும், வீட்டுக்காரி என்ன கிளி கிளிப்பா பாருங்க, யோசிச்சு பாருங்க. இல்லை நீலாம் மனுஷனால அப்படின்னு ஏசுவா. ஸோ அதான் சொதன் ஆயிட்டு. உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கணுமே தான் எல்லாத்தையுமே காட்டியே போடுறோம். நம்மகிட்ட எந்த ஒரு ஒளிமுறையே கிடையாது.
உங்க கண்ணு முன்னாடி எங்க கம்பெனி வச்சிருக்கோம்.
ஆமா பாத்துக்கோங்க. அவர் தட்டுவாரு.
இவர் அதை பாடம் படிப்பாரு.
நாங்க எங்களே நாங்களே மொக்க வாங்கிக்கிடுவோம், வேற யாரும் புதுசாலாம்.
அடிச்சிட்டா?
அடிச்சு ப்ரோ. சைஸ் சைஸ் சத்தியமா இந்த இவ்வளவு நேரம் பிடிச்சது சைஸ்.
சைஸா? ஏ பேசிக்கிட்டு இருக்கும்போதே அடிச்சிட்டா? எங்கண்ணா எங்கண்ணா கண்ணு தெரியலண்ணா.
இந்த உங்க காலுக்குள்ள வருது மீன்
யோ கா ஏத்திட தூக்குங்க.
போயிட்டு
போயிட்டா
பாத்தீங்களா?
நான் பார்த்தேன்.
ஐயோ
சைஸு தான்.
கச்சாதெல்லாம் எடுத்து வந்தாராம், அதுவும் போச்சேடா. இப்போ இவங்க எங்க தலா களத்துல இறங்குவார், அவர் அட்டியை மட்டும் பாருங்க, ஒண்ணு இடி மாதிரி இருக்கும். இந்த வேலையை நீங்க செய்யாதீங்க. ராடு நல்ல ராடு, 2200 ரூபா ராடை இப்படி போட்டு வச்சிருக்காரு. உப்பு தண்ணில போட்டு போட்டு அது என்ன ஆகும்னா கைடு ஃபுல்லாக சோலி முடிஞ்சிடும். ராடு புது ராடு தான், இப்போ 2-3 நாள் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அவளுக்கு முன்னாடி டெத் ஆயிரும் அது. ஆமா ஆமா, பாதுகாக்க கொஞ்சம் பாதுகாக்கிற நேரத்துல பாதுகாக்காம இன்னும் வளர்மதி வயசுக்கு வந்தா என்ன வரட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி கதையில சொல்றாரு. அதான் பக்கத்துல வந்துட்டேன். இதான் இழுக்காரு இழுக்காரு இழுக்காரு, வந்துட்டு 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 ஏ அரை கீழு. சாதாம் ப்ரோ எப்படி?
அதிலே போட்ட வேண்டியதான். அது உள்ளே மீனை போட்டு அது உள்ளே சாலையை எடுத்து குத்த வேண்டியதான். இந்த இப்போ கிழிச்சிருவாரு. பை கிழிஞ்சிட்டே, பை கிழிஞ்சுது. மீனை தட்டி பையில போட்டு அடுத்த மீனுக்கு எறிஞ்சிட்டாங்க. ஆனால் நிறைய பேர் தூண்டி போட்டுருந்தாங்க, அவ்வளோ பேரும் போயிட்டாங்க. நம்ம வந்து தலைக்கு கடைசியாக தான் தூண்டியை கையில் கொடுத்துருக்கோம். ஏன்னா சுவாரஸ்யம் குறையில. நம்ம கையில் இந்த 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 அடிய பாரு, அறைய பாருங்க. சொன்னல, அவர் வந்து இதில் ஸ்பெஷலிஸ்ட்டு. சூப்பர் அடி தல, சரியான அடி, சரியான அடி, சரியான அடி. நீங்கள் இங்கேயே 1 கிலோ பிடிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன் தல. ஆ? கடி விசேஷமாக இல்லை, கடி நின்றுச்சு. ஆனால் கெளுரு கடிக்கும், கெளுரு கூட கடி இல்லை. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அது கூட இறங்கலையா என்னமோ தெரியலையே. எதிர்காத்து கொஞ்சம் அதிகமாக ஓடுது, லைனை தூக்கி எறிய முடியல. நிறைய பிரச்சனைகள் இருக்குது இன்னைக்கு. பாருங்க கொக்கை பாருங்க, கொக்குலாம் சரியான வேட்டைப்பா. அவங்கள மாற்றி மாற்றி போடுறாங்க, ஆனால் ஒன்றும் கடி இல்லை. இது எதுக்காக திருப்பி திருப்பி நான் மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட டைமிங் மட்டுமே இதில் மீன் கடிக்கும். நீங்கள் வந்துட்டு எனி டைம் போட்டால் மீன் கடிக்கும்னு எதிர்பார்க்க வேண்டாம். வாய்ப்பு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இந்த டைமிங் என்ன டைமிங்காக இருக்கும் அப்படின்னா, காலையில் டைமிங்கில் எடுக்கும். சரிங்களா? எவ்வளோ நேரம் நாங்கள் வீச்சு தூண்டி போடுறத பார்த்துருப்பீங்க. அதில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வீச்சு வலை பகுதி வந்து ரெண்டாவது நாள் இறக்குறேன். ஏன்னா வீடியோவோட லென்த் அதிகமாக போகுது. அதனால் வந்து இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு வீச்சு தூண்டி மட்டும்தான் போட்டிருக்கேன். சரிங்களா? அடுத்த நாள் உங்களுக்கு வந்து வீச்சு வலையை போடுறேன். இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. பாய்.